ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஏன் இப்படி வேகமாக போகிறோம் தெரியுமா? ஏன்னா நாங்கள் நாங்கள் எப்போதுமே விளையாடுற பிளேஸில் இன்றைக்கி தான் நாங்கள் வந்து பொங்கல் celebration பண்ண போகிறோம். என்ன பொங்கல் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம் எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எல்லோரும் அழகாக இருக்கோமா? என்ன பொங்கல்னா காணும் பொங்கல். இங்கே பாருங்க, நாங்கள் பொங்கல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் வைக்கிறதுக்கு வந்து கல் வேணும்ல, அதுக்காக கல் விறகு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை மாமா அப்பா எல்லாருமா போய் பெரிய பெரிய கல்லாக தூக்கிட்டு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்லெல்லாம் வச்சாச்சு. பானைக்கு வந்து அது செட் ஆகுதான்னு நாங்கள் பார்க்குறோம். இங்கே பாருங்க,
இது காணும் பொங்கல். இன்னைக்கு மணல் மேட்டில் எல்லோரும் சேர்ந்து பொங்க வைக்கிறாங்க.
பொங்கல் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் கண்ணாம்பூச்சி ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தோம். அப்புறம் செவன் ஸ்டெப்பு லாக் அண்ட் கீழே விளாண்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டான்ஸ் ஆடினோம் ஃப்ரெண்ட்ஸ். பாட்டு போட்டு பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கண்டாங்கி சேலை நல்லா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ். கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு பாட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பொங்கல் செய்யும்போது காற்று ரொம்ப ஸ்பீடாக இருந்தனால அதிகமாக காற்றுலாம் மண்ணெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நாங்கள் ஒரு நல்ல பிளேஸாக பார்த்து பொங்கல் வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இருந்தாலும் நாங்கள் பொங்கல் வைக்கிற பிளானை விடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறோன்னு. திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு மேட் மாதிரி ஒன்று விரித்தாங்க. அதில் திங்ஸ்லாம் வச்சுட்டாங்க.
அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்.
நாங்களாம் விளாண்டுட்டு இருந்தோம், சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஜின்னாவும் அதோட காலை வச்சுக்கிட்டு எங்கள் பின்னாடியே ஓடிக்கிட்டே வந்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜின்னாவும் சேர்ந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, நாங்கள் விளாண்டுட்டு இருக்கோம். ரியா நாங்களாம் ஓடுறோம்.
அப்புறம் கோலம் போட்டாங்க. நான் கோலத்துக்கு கலர் கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பொங்கல்லாம் வச்சாங்க. பொங்கலில் வந்து அரிசி போடுறதுக்கு நானும் கொஞ்சம் அரிசிலாம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை நாங்கள் எல்லாரும் அரிசி வந்து வேகிறதுக்காக நாங்கள் எல்லாத்தையும் பானையில் போட்டோம்.
ரியா, ரியா எங்க?
ரியாவா? ரியா அந்த பின்னாடி நிக்குது.
அத்தை அத்தை வரைஞ்சாங்க, அத்தை வரைஞ்சாங்க.
அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க.
ஏன் அப்படி?
இன்னொரு கை ஓடு, இன்னொரு கை ஓடு. உதற
அடுத்து யார் போடுவா? கமிஸ்கா ஓடியா?
கமிஸ், கமிஸ்கா பக்கத்துல மட்டும் நில்லு.
அம்மா போடு.
பானை
சுத்தமா இருக்கா கமிஸ்கா? கரண்டி கரண்டி சுத்தமா தான் இருக்கு, தொடச்சுதான் இருக்கு.
கரண்டி
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கம் பொங்கல் ரெடி ஆகிட்டுருக்குன்னா இன்னொரு பக்கம் பனங்கிழங்கு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன தெரியுமா? அது பனைமரத்தில் வந்து பனங்காய் வந்து பழமாக இருக்கும்போது அதை வந்து தோண்டி அதில் பொறிச்சு வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து கிழங்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கிழங்கை வந்து தை மாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுப்பாங்க. அதை எடுத்து நான் நாங்கள் வந்து அவிச்சு சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இதை சுட்டும் சாப்பிட்லாம்.
வலி வலி லேசா பிடிச்சாக்கும் பொசு ஓட்ட விழுந்தாலும்
உங்களுக்கெல்லாம் பனைக்கிழங்கு பிடிக்குமா ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் அம்மாச்சி இருக்கும்போது எங்களுக்கு நொங்கு வெட்டி தருவாங்க. அப்புறம் வந்து பனங்கிழங்கு சுட்டு தருவாங்க, அவிச்சும் தருவாங்க. பனம் பழத்தையும் சுட்டும் தருவாங்க, அவிச்சும் தருவாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பனங்காயோட சீட்ஸை அதெல்லாம் வெட்டி தருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த பருப்பு எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ எங்கள் அம்மாச்சி என்கிட்ட இல்லை இல்லை ஏன்னா அம்மாச்சி ஏசப்பா கிட்ட போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒன்றை மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன தெரியுமா? பொங்கலுக்கு போடுறதுக்கு உப்பு ஃப்ரெண்ட்ஸ். அதனால எங்கள் அம்மா போய் எடுத்துட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தூரம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தூரம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால எங்கள் அம்மா போய் எடுத்துகிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு பொங்கல் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.